வணக்கம். ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும் திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை 39 anniyur. திருச்சிற்றம்பலம். மன்னியூருரை சென்னி ஆர்பிறை anniyur அமர் மன்னு ஜோதியே. பிறைமதி சூடி ஒளி தந்து அருள் தருபவன் anniyur ஈசனே. பழகும் தொண்டவர் அழகன் anniyur குழகன் சேவடி தொழுது வாழ்மீனே. அவன் திருவடியை பணியும் அடியார்களுடன் பழகுபவர்களே வாருங்கள். அன்னியூரில் அவன் திருவடியை வணங்கி சிறந்து விளங்குவீர்கள். நீதி பேணிவீர் ஆதி anniyur சோதி நாமமே ஓதி உய்மினே. நீதியும் படியும் நியாதியும் படியும் வாழ நினைப்பவர்கள் anniyur ஆதி இறைவன் திருப்பெயரை பாடி உயருங்கள். பத்தராயினும் அத்தர் anniyur சித்தர் தாள் தொழ முக்தர் ஆவாரே. பக்தி மிக்கவர்கள் இனிய தலைவனாக விளங்கும் anniyur சித்த பிரானின் திருவடியை வணங்கி வீடு பேறு பெறுங்கள். நிறைவு வேண்டுவீர் அரவன் anniyur மறையுள்ளான் கழற்கு உறவு செய்மீனே. இனிய வாழ்க்கையை அமைய விரும்புபவர்களே அன்னியூரில் உள்ள ஈசன் திருவடியை நித்தமும் வழிபடுங்கள். இன்பம் வேண்டுவீர் அன்பன் anniyur நன்பொன் எண்ணுமின் உம்பர் ஆகவே. இன்பமாக வாழ நினைப்பவர்களே ஈசன் பொன் போன்றவன், அவனை வணங்கினால் தேவராகலாம். அந்தனார் ஆள் தம்மை anniyur எந்தையே என பந்தமே நீங்குமே. மறை படிப்பவர்களே anniyur தலைவனை வணங்கினால் பந்த பாச தடைகள் விலகும். தூர்த்தனை செற்ற தீர்த்தன் anniyur ஆத்மா அடைந்து ஏத்தி வாழ்மீனே. ராவணனின் செருக்கை ஒழித்த அந்த பிரானை சார்ந்து அன்போடு வாழுங்கள். இருவர் நாடிய அரவன் anniyur பரவுவார் விண்ணுக்கு ஒருவராவார். இருவர் காணாத திருவடியை கொண்ட anniyur பெருமானை வணங்கியவர்கள் இந்திரனாக வாழ்வார்கள். குண்டர் தேரர்க்கு அண்டன் anniyur தொண்டுலார் வினை விண்டு போகுமே. சமணரும் பௌத்தரும் அண்ட முடியாத anniyur ஈசனை வணங்கினால் வினைகள் தீரும். பூந்தராய பந்தன் ஆய்த பாடலால் வேந்தன் anniyur சேர்ந்து வாழ்மீனே. சம்பந்தன் பாடிய இத்திருப்பதிகத்தை உரைத்தால் உயர்ந்த நிலை அடையலாம். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.